வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு இந்திய சுதந்திர போராட்ட வரலாத்துல ஒரு முக்கியமான ஆனா பலருக்கும் முழுசா தெரியாத ஒரு பக்கத்தை புரட்டி பார்க்கலாம். 1917ல நடந்த சம்பரான் சத்தியாகிரகம். அந்த கதையத்தான் நாம இன்னைக்கு அலச போறோம்.
ஒரே ஒரு பயிரால ஒரு நாட்டோட தலையெழுத்தையே மாத்த முடியுமா? என்னடா அது சினிமா கதை மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஆனா இது நிஜம். பீகார்ல இருந்த ஒரு சின்ன மாவட்டத்துல அவுரிங்கிற ஒரு பயிரை வச்சு நடந்த போராட்டம் எப்படி இந்திய சுதந்திர போராட்டத்துக்கே ஒரு புது வழிய காட்டுச்சுன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
சரி வாங்க, நாம நேரா கதைக்குள்ள போலாம். பீகார்ல இருக்கிற சம்பரான் மாவட்டம். அங்க ஆயிரக்கணக்கான விவசாயிகளோட வாழ்க்கையே புரட்டி போட்ட அந்த அநீதிக்கு என்ன காரணம், அதோட ஆணிவேர் என்ன, வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
அந்த பிரச்சனைக்கு பேருதான் தீன் கத்தியா சிஸ்டம். இது எவ்வளவு கொடுமையான ஒரு சுரண்டல் முறை தெரியுமா? அதாவது ஐரோப்பிய பண்ணையாளர்கள் என்ன சொல்வாங்களோ அதை விவசாயிங்க கேட்டாகணும். அவங்க நிலத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில அவங்களுக்கு இஷ்டம் இருக்கோ இல்லையோ அவுரி பயிர் செஞ்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்தப்பட்டாங்க.
20ல 3 பங்கு. கேக்கறதுக்கு இது வெறும் நம்பர் மாதிரி இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு விவசாயி தன்னோட சொந்த நிலத்துல கிட்டத்தட்ட 15% இடத்த தனக்கு ஒரு பைசா கூட லாபம் தராத, இஷ்டமே இல்லாத ஒரு பயிருக்காக ஒதுக்கி கொடுக்கணும். இதை விட பெரிய கொடுமை என்ன இருக்க முடியும் சொல்லுங்க?
இது வெறும் நில பிரச்சனை மட்டும் இல்லைங்க. அதை விட கொடுமை என்னன்னா, கஷ்டப்பட்டு விளைவிச்ச அவுரிய அந்த பண்ணையாளர்கள் சொல்ற அடிமாட்டு வேலைக்கு தான் வித்தாகணும். இதனால என்னாச்சு? தலைமுறை தலைமுறையா கடன்ல மூழ்கி போனாங்க. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ஜெர்மனியில செயற்கை சாயம் கண்டுபிடிச்சதால உலக மார்க்கெட்ல அவுரிக்கு வேலையே இல்லாம போச்சு. ஆனாலும் சம்ப்ரான்ல மட்டும் இந்த சுரண்டல் நிக்கவே இல்ல. பாத்தீங்களா?
சரியா இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது. இந்த விவசாயிகளோட துயர கதைய கேள்விப்பட்டு உண்மையில அங்க என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க மகாத்மா காந்தி சம்பரானுக்கு வர்றார்.
காந்தி வந்ததும் உடனே கொடி பிடிக்கல, போராட்டம்னா ஆரம்பிக்கல. அவரோட அணுகுமுறையே வேற. ரொம்ப திட்டமிட்டு செயல்பட்டார். 1917ல சம்பரானுக்கு வந்தவர் முதல்ல செஞ்ச வேலை அந்த மாவட்டம் முழுக்க சுத்தி ஆயிரக்கணக்கான விவசாயிகளை நேர்ல சந்திச்சு அவங்க கஷ்டத்தை காது கொடுத்து கேட்டதுதான்.
காந்தி இதுல தனியா போராடல. அவருக்கு பக்கபலமா ஒரு பெரிய டீமே உருவாச்சு. பிற்காலத்துல இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவரா ஆன ராஜேந்திர பிரசாத் மாதிரியான பெரிய தலைவர்கள் எல்லாம் அவரோட வந்து சேர்ந்தாங்க. பாருங்க, ஒரு சின்ன ஊரோட விவசாய பிரச்சனை இப்போ மொத்த தேசத்தோட கவனத்தையும் ஈர்க்க ஆரம்பிக்குது. இது அந்த போராட்டத்துக்கு எவ்ளோ பெரிய பலத்தை கொடுத்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இப்போதான் கதையோட கிளைமேக்ஸ்க்கு வர்றோம். காந்தி இப்படி எல்லார்கிட்டயும் விசாரணை பண்றது பிரிட்டிஷ் நிர்வாகத்துக்கு பிடிக்கல. கோபமான அவங்க காந்திய நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. இதுதான் காந்தியோட கொள்கைகளுக்கு இந்தியாவுல கிடைச்ச முதல் டெஸ்ட்.
மாவட்ட நிர்வாகம் காந்திக்கு ஒரு நேரடி கடுமையான உத்தரவு போடுது, உடனடியா சம்பரானை விட்டு வெளியேறுங்கன்னு. இது அங்கே ஒரு பெரிய பதற்றத்தை உருவாக்குது.
ஆனா காந்தி அந்த ஆர்டருக்கு அசரவே இல்ல. முடியாதுன்னு சொல்லி ரொம்ப அமைதியா, ஆனா அசைக்க முடியாத உறுதியோட அந்த உத்தரவை மீறார். இந்த ஒரு சின்ன செயல், இதுதான் இந்திய வரலாத்தோட போக்கே மாத்த போற ஒரு புத்தம் புதிய போராட்ட வடிவத்தோட ஆரம்ப புள்ளி.
காந்தியோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. பிரிட்டிஷ் அதிகாரத்தை எதிர்க்கிறது அவரோட மொத நோக்கம் இல்ல. விவசாயிகளோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும், அதுதான் அவருக்கு முக்கியம். அவரே சொன்ன மாதிரி அந்த மக்களுக்கு சேவை செய்யறது தான் அவரோட ஒரே குறிக்கோள்.
அப்போ நாம இங்க முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த சம்பவம் தான் இந்தியாவுல சத்தியாகிரகம் அப்படிங்கிற ஒரு புதிய போராட்ட முறைக்கு கிடைச்ச முதல் வெற்றி. அதாவது கத்தி இல்ல, துப்பாக்கி இல்ல, வன்முறை இல்ல, உண்மையையும் அஹிம்சையையும் மட்டுமே ஆயுதமா வச்சு ஒரு பெரிய அரசாங்கத்தை எதிர்த்து நின்ன முதல் நிகழ்வு இதுதான். ஒரு தனி மனுஷனோட அமைதியான எதிர்ப்பு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே அசைச்சு பார்த்துருச்சு. சரி, இந்த மோதலோட முடிவு என்னாச்சு? இதோட விளைவுகள் இந்தியாவை எப்படி மாத்துச்சு? வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
காந்தி சட்டத்தை மதிக்க மறுத்தது பிரிட்டிஷ் அரசாங்கத்தை ஒருபடி பின்வாங்க வச்சது. இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. காந்திய வெளியே போன்னு சொன்ன அதே அரசாங்கம் இப்போ அவரே ஒரு விசாரணை குழுவுல மெம்பரா நியமிக்குது. இதுதான் சத்தியாகிரகத்தோட பவர். கடைசில காந்தியோட வாதங்களை ஏத்துக்கிட்ட அந்த கமிட்டி தீன்கடியா முறைய ஒழிச்சே ஆகணும்னு பரிந்துரை பண்ணுச்சு.
இதோட விளைவா 1918ல சம்பரான் விவசாய சட்டம்னு ஒன்ன கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் மூலமா பல வருஷமா விவசாயிகளை சுரண்டிட்டு இருந்த அந்த தீன் கத்தியா சிஸ்டத்துக்கு சட்டப்படியே ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இது சம்பரான் விவசாயிகளுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றிங்க.
அப்போ பாருங்க, சம்பரான் போராட்டம் மூலமா நமக்கு ரெண்டு பெரிய வெற்றிகள் கிடைச்சது. ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு அந்த சுரண்டல்ல இருந்து நேரடியா விடுதலை கிடைச்சது. இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு பெரிய விஷயம் கிடைச்சது. அது என்னன்னா, சத்தியாகிரகம்ங்கிற ஒரு புது ஆயுதம், அஹிம்சை வழியிலையும் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை, அப்புறம் காந்தின்னு ஒரு தேசிய தலைவர்.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நம்ம இந்த பகுதியை முடிச்சுக்கலாம். அன்னைக்கு சம்பரான்ல காந்தி பத்த வச்ச அந்த சின்ன நெருப்பு பொறி மட்டும் இல்லன்னா இந்திய சுதந்திர போராட்டம் இதே மாதிரி போயிருக்குமா? இன்னைக்கு நாம பாக்குற இந்த நவீன இந்தியா உருவாயிருக்குமா? நீங்களே யோசிச்சு பாருங்க.